வாலிபனே, வாலிப மகளே, உனக்கு இந்த வரங்களை வல்லமைகளை கொடுத்து உன்னை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். நீ போகிற கிராமத்திலே சந்தோஷம் உண்டாகும். நீ போகிற பட்டணத்துக்குள்ளே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அங்கே அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். அதற்கு தான் இந்த அபிஷேகம். எழும்பு தானியேலாக, உன்னை கொண்டுதான் தேவன் தன் காரியத்தை செய்ய விரும்புகிறார்.
ஹலோ வாலிபர் உலக நேயர்களே, உங்களை அபிஷேகித்து வழி நடத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியின் மூலமா நீங்க புது புது காரியங்களை கற்றுக்கொள்றீங்க என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சியானது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஆசீர்வாதமாக அமைகிறது என்று நாங்கள் நம்புகிறோம். நாட்கள் மிக வேகமாக சென்றாலும் நாம ஆண்டவருக்குள்ள நம்முடைய தொடர்பு எப்படி இருக்கு என்பதை நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். ஏன் சோதிச்சு பார்க்கணும் தெரியுமா? ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறான்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட நிறைய நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க கேட்கும் போது சில நேரங்கள்ல உங்களுக்கு அபிஷேகம் கிடைக்கிறது இல்ல. இதனால நீங்க சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வசனம் இப்படியாக சொல்கிறது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இந்த வசனத்திற்கேற்ப நிச்சயமாக கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்களை கர்த்தர் அபிஷேகித்து உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். அன்று யோசேப்புக்கு விசேஷித்த ஆவியை கொடுத்த தேவன் இன்று உங்களுக்கு விசேஷித்த ஆவியை கொடுத்து உங்களை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். இப்போதும் திருச்சியில் நடந்த வாலிபர் எழுப்புதல் கூடுகையில் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் அளித்த தேவ செய்தியின் ஒரு பகுதியை பார்க்கலாம் வாங்க.
தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். தானியேல் ஆறு இருபத்தி எட்டு.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. இந்த வேத புஸ்தகத்தில் தானியேலின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அவனை குறித்த முதலாவது சொல்லப்படுகிற விஷயம், ஒரு இளம் வாலிபன், தானியேல் என்கிற ஒரு வாலிபன், எருசலேம் இஸ்ரவேல் தேசத்தை சார்ந்தவன், யூதேயா தேசத்தை சார்ந்தவன். நேபுகாத்நேச்சார் என்ற பாபிலோன் ராஜாவின் மூலமாய் அந்த தேசம் சிறைப்பிடிக்கப்பட்ட பொழுது தானியேலும் கைதியாக, ஒரு அடிமையாக அந்நிய தேசத்திற்கு கொண்டு வரப்பட்டவன். இளம் வாலிபனாக சொந்த தேசத்தை விட்டு ஒரு அந்நிய தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு வரப்படுகிறான், கைதியாய் கொண்டு வரப்படுகிறான். தூர தேசத்திற்கு ஆயிரம் மைல் கடந்து ஒரு அந்நிய தேசத்திற்கு கொண்டு வரப்படுகிறான். அவனுடைய உள்ளத்தில் பலவிதமான வேதனையான கேள்விகள். இனிமேல் என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? என் சொந்த நாட்டை விட்டு அந்நிய தேசத்திற்கு அடிமையாய் நான் கொண்டு போகப்படுகிறேன், ஒரு கைதியாய் கொண்டு போகப்படுகிறேன். என் பட்டணம் தீக்கு இரையாக்கப்பட்டு விட்டது, என் குடும்பத்தார் கொல்லப்பட்டு விட்டார்கள், உறவுகள் சொந்தங்களை பிரிந்து ஒரு அனாதை போல நான் கொண்டு போகப்படுகிறேன் என்று பல வாலிபர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்ட பொழுது தானியேலும் ஒருவனாயிருந்தான். தானியேல் அந்த தேசத்திலே, அந்நிய தேசத்தில் எப்படி நான் உயர முடியும், என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று எண்ணினான். கர்த்தரோ தானியேலுக்கு துணை நின்றபடியால் அவனுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்கு ஞானத்தை திறமைகளை பத்து மடங்கு கொடுத்தாராம். அநேக வாலிபர்கள் அவனோடு இருந்தார்கள், எல்லாரும் பயிற்சிவிக்கப்பட்டார்கள். தானியேலுக்கு மாத்திரம் பத்து மடங்கு திறமைகளையும் ஞானத்தையும் ஆண்டவர் அருளி தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர பண்ணினார். ராஜாவிற்கு அடுத்த ஸ்தானத்தில் ராஜாவிற்கு ஆலோசனை கொடுக்கிற பிரதம மந்திரியாக தானியேல் படிப்படியாக உயர்த்தப்பட்ட சம்பவத்தை தான் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் கோரேசனுடைய நாட்களிலும் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. நேபுகாத்நேச்சார் என்ற ராஜாவின் காலத்தில் தானியேல் அடிமையாய் கொண்டு வரப்படுகிறார். த நேபுகாத்நேச்சார், பெல்ஷாத்சார், இந்த தரியோ ராஜா, கோரேச ராஜா, நான்கு ராஜாக்கள் அந்த தேசத்திலே மாறி மாறி வருகிறார்கள். தானியேல் மாத்திரம் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடைய காரியம் ஜெயமாக இருந்தது. அவர் தாழ்த்தப்பட்டு போகவில்லை. அத்தனை ராஜாக்களும் தானியேலை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கனப்படுத்தினார்கள். தானியேல் ஒரு விசேஷமான ஆசீர்வாதத்தை தேசத்திற்கு கொண்டு வருகிற மனிதராய் உயர்த்தப்பட்டார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. அதே ஆண்டவர் தான், தானியேலின் தேவன் தான் சொல்லுகிறார், என் மகனே நீ ஜெயம் பெற்றவனாக இருப்பாய், என் மகளே நீ வெற்றி பெற்றவளாக இருப்பாய், நீ என்னுடைய குமாரன், நீ என்னுடைய குமாரத்தி, நான் உனக்கு ஜெயம் கொடுத்து உன்னுடைய தேவனாய் இருப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். தானியேல் ஜெயம் பெறுவதற்கு என்ன காரணம்? தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
தானியேல் விசுவாசம் உள்ள ஒரு வாலிபன், விசுவாசம் உள்ள ஒரு மனிதன். தேவன் மேல் அசைக்க முடியாத விசுவாசம் வைத்திருந்தான். அவன் விசுவாசித்திருந்தபடியால் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஆகவேதான் அவன் உயர்த்தப்பட்டு ஜெயம் பெற்றவனாக இருந்தான். தானியேலுக்கு விரோதமாய் எழும்பின பொறாமை கொண்ட சில அதிகாரிகளும் அவனோடு வேலை செய்தவர்களும் அவனை அழித்து விட வேண்டும் என்று எழும்பினார்கள். அவனை சிங்க கெபியிலே போட்டு கொன்று விடுவதற்கான சட்டம் இயற்றப்பட்டது. தந்திரமாய் அதை செய்தார்கள். தானியேல் சிங்க கெபியிலே போடுகிற சூழ்நிலை வந்தது. ராஜாவோ தானியேலுக்காக பரிதபிக்கிறார். சட்டமோ தானியேலை சிங்க கெபியிலே போடும்படி ஆகிவிட்டது. ஆனால் தானியேல் சிங்க கெபியிலே போடப்பட்ட போது சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. தேவன் தூதர்களை கர்த்தர் அனுப்பி ஆண்டவர் தானியேலை பாதுகாத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன? விசுவாசம். இந்த சிங்கங்களை சிருஷ்டித்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த சிங்கங்களை உருவாக்கிய ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார் என்ற விசுவாசம். தானியேல் விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாயிருந்தான். நீங்களும் கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசம், இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், இயேசு எனக்கு விடுதலை தருவார், இயேசு எனக்கு ஜெயம் தருவார், நான் இயேசுவின் நாமத்தினாலே ஜெயிப்பேன் என்ற உங்களுடைய விசுவாசம். அந்த விசுவாசத்தை இயேசு மீது வைத்தால் நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்களுடைய காரியங்கள் ஜெயமாய் மாறும். தானியேல் விசுவாசித்தான். ஒரு சமயம் வட இந்தியாவுக்கு ஊழியத்திற்காய் சென்றிருந்தோம். அப்பொழுது மிஷினரிகள் சில இடங்களுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். ஒரு காட்டு வழியாக வாகனத்திலே போய் கொண்டிருந்தோம். அது சிங்கங்கள் நடமாடுகிற காட்டு பகுதி. இரவு நேரம் வந்துவிட்டால் சிங்கங்கள் எல்லா இடத்திலும் நடமாட ஆரம்பித்து விடும். அதனால் அவங்க சொன்னாங்க, இருட்டின பிறகு இந்த ரோடு சாலை மூடப்பட்டு விடும். இந்த வழியாக எந்த வாகனமும் போக முடியாது, ஆட்களும் நடமாட முடியாது. காரணம், சிங்கங்கள் அதிகமாய் நடமாட ஆரம்பித்து விடும் என்பதற்காக. ஆனால் ஒரு நடந்த சம்பவத்தை அந்த மிஷினரி சொன்னார். அங்கே மலைவாசி மக்கள், இந்த மலையிலே வாழக்கூடிய ஆதிவாசி மக்கள், ஏழை எளிய மக்கள், அந்த மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவித்து அவர்கள் இயேசுவை தம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை ஒவ்வொரு வாரமும் ஆராதிக்க கூடி வருவார்கள். வாரத்தில் ஒரு நாள் அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு பட்டணத்திலே ஒரு சந்தை நடைபெறும், மார்க்கெட். எல்லா விதமான பொருட்களும் அங்கே வரும். ஆகவே இந்த மலைகளில் வசிக்கிற ஆதிவாசி மக்கள் தங்களுடைய நிலங்களில் விளைகிற பொருட்களை கொண்டு வந்து இந்த சந்தையிலே விற்றுவிட்டு தங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு போவார்கள். அது வாரத்தில் ஒரு நாள் கூட்டமாய் வருவார்கள். அவர்கள் முப்பது பேர் ஐம்பது பேர் கூட்டமாய் வருவார்கள். பொருட்களை வாங்கிவிட்டு கூட்டமாக ஒரு மலைக்கு ஏறி போவார்கள். காரணம், இந்த காட்டை அவர்கள் கடந்து போக வேண்டும். இருட்டுவதற்கு முன்பாக வேக வேகமாய் அவர்கள் கடந்து போய்விடுவார்கள். என்னால் சிங்கங்கள் நடமாடுகிற காடு என்று அவர்களுக்கு தெரியும். ஒரு சமயம் ஒரு கூட்டத்தார், அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் பொருட்கள் வாங்குவதற்கு சந்தைக்கு வந்தார்கள். எல்லாம் வாங்கி முடித்து புறப்பட்டார்கள். முப்பது நாற்பது பேர் வாங்க சேர்ந்து போயிடலாம், காட்டை கடந்து போக வேண்டும் என்று. ஒரே ஒரு மனிதர் சொன்னார், இன்னும் ரெண்டு பொருள் நான் வாங்கணும், நீங்க போங்க, நான் வேகமா வந்து உங்களோட சேர்ந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி தாமதித்து விட்டார். சரி சீக்கிரம் வாங்கன்னு அவங்கெல்லாம் போய் கொண்டிருந்தார்கள். இவர் ரெண்டு பொருட்களை வாங்கி கொண்டு தனியாக நடந்து போனார். அவங்க ரொம்ப தூரம் கடந்து போயிட்டாங்க. அந்த காட்டு வழியை தலையிலே பாரம், கையிலே பாரம், அதை சுமந்து கொண்டு அவர் போனார். திடீரென்று ஒரு கர்ச்சிக்கிற சத்தம் கேட்டாரு. என்னதான் கர்ச்சிக்கிறன்னு குனிந்து நடந்த கண்ணை ஏறிட்டு பார்த்தால் அவருக்கு நேர் முன்னால சில அடிகள் தூரத்துல ஒரு சிங்கம் நின்று கொண்டிருக்கிறாரு. இவரை பார்த்து நின்று கொண்டிருக்கிறாரு. அது அப்படியே கர்ச்சிக்கிறாரு. எப்படி இருக்கும்? காட்டுக்குள்ள உயிரோடு இருக்கிற சிங்கம் முன்னால வந்து நின்று இவரை பார்த்து கர்ச்சிக்கிறாரு. என்ன நடந்திருக்கும்? நீங்க அந்த இடத்துல இருந்திருந்தா யார் யாரையோ கூப்பிட்டுருப்பீங்க துணைக்கு. ஆண்டவரே இயேசுவே பொறுத்தன ஜபெல்லாம் கூட பண்ணியிருப்பான்ல. ஆனால் இந்த மனிதர் அமைதியா பார்த்தார். சிங்கம் வந்து நிற்கிறாரு, அவரை தாக்கிவிடக்கூடும், ரொம்ப பக்கத்துல தான் நிற்கிறாரு. இவர் பயப்படவில்லை, சத்தமிடவில்லை, ஓடவில்லை. அப்படியே தலையில பாரத்தோடு முழங்கால் போட்டார். முழங்கால் படியிட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்ணினார். என்ன ஜெபம் தெரியுமா? இயேசுவே, நீங்க உண்டாக்கின சிங்கம் என்னுடைய பாதையில நிக்குது, அதை கொஞ்சம் அந்த பக்கம் போக சொல்லுங்க, அப்பதானே நான் போக முடியும் அப்படின்னு சொன்னார். அவ்வளவுதான் ஜெபம். இயேசுவே, நீங்க உண்டாக்கின சிங்கம் எனக்கு முன்னால பாதையில மறிச்சுக்கிட்டு நிக்குது, அதை கொஞ்சம் அந்த பக்கம் போக சொல்லுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணினா. அவ்வளவுதான். அந்த சிங்கம் அவரை பார்த்தாரு, அப்படியே நடந்து காட்டுக்குள்ளே போய்விட்டார், வழி விட்டு விட்டார். அவர் வந்து வீடு வந்து சேர்ந்து விட்டார். அடுத்த வாரம் அவர் சர்ச்சில் வந்து சுலபமாய் சொல்லுகிறார், சிங்கம் வந்து நின்றது, இப்படிதான் ஒரு சின்ன ஜபம் பண்ணினேன், அது அமைதியாக போய்விட்டது. அதுதான் விசுவாசம். That is faith. என்னோடு கூட இருக்கிற இயேசு பெரியவர். அந்த சிங்கத்தை சிருஷ்டித்தவர் என்னோடு இருக்கிறார். அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கிறார். அவர் எனக்காக யாவற்றை செய்வார். அதுதான் விசுவாசம். தானியேலுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்தது. சிங்கங்களை சிருஷ்டித்த தேவன் என்னோடு இருக்கிறார், ஆகவே சிங்க கெபியிலே போட்டாலும் நாளைக்கு நான் வெளியே வருவேன் என்று தன் நண்பர்களுக்கு கையசைத்து விட்டு சென்றிருப்பார். அதுதான் விசுவாசம். இன்றைக்கு வியாதி கேன்சர்னு சொல்றாங்களா, ஆஸ்துமா வியாதின்னு சொல்றாங்களா, இந்த வியாதி குணமாக்க முடியாத வியாதி, சாகும் வரைக்கும் இந்த வியாதி தான் என்று சொல்லுகிறார்களா? இயேசுவால் உங்களை குணமாக்க முடியும். உங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். அவருக்குள்ளே விசுவாசம்.
எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது நான் முதலாவது மறுத்தேன். ரொம்ப கஷ்டம் ஊழியெல்லாம், முழு நேர ஊழியம் ரொம்ப கஷ்டம் ஆண்டவரே, நான் ஏதாவது வேலை பார்த்துட்டு ஊழியம் செய்கிறேன் என்று. ஆண்டவர் தெளிவாக என்னோட நேரடியாய் பேசி, இந்த தேசம், இந்த தேசத்தில் பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிற மக்கள், அந்த மக்களுக்காக நீ வேணும் என்று என்னை அழைத்த போது, இந்த தேசம், இந்த தேசத்தின் மக்களுக்காக அவங்க ஊழியம் செய்வதற்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். அப்போ ஆண்டவரை பார்த்து ஒன்று சொன்னேன், நான் பலவீனமுள்ள ஒரு வாலிபன், நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், என்னால் பரிசுத்தமாய் வாழ்வது கஷ்டம், பாவம் நிறைந்த உலகம், சூழ்நிலைகள், அதனால முழு பரிசுத்தமாய் வாழ்வது கஷ்டம், போராட்டம். அது இல்லாமல் நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், எனக்கு அடிக்கடி சோர்வு வந்துவிடும், யாரும் என்னை குறித்து பேசக்கூடாது, ஏதாவது பேசிட்டா உடனே சோர்ந்து உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிருவேன். இது மாதிரி நான் ரொம்ப குறைவுள்ள மனிதன், நான் வந்து என்ன ஊழியம் செய்யறது ஆண்டவரே? இல்லை, நீ என்னை நம்பி வா, நான் உன்னை பொறுப்பெடுக்கிறேன், நான் உன்னை கடைசி வரை காத்து கொள்ளுவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், பலன் தருவேன். நான் சொன்ன, என்னை நம்பி நான் வரலை, என் பக்தியை நம்பியோ என் பரிசுத்தத்தை நம்பியோ என் திறமைகளை நம்பியோ வரலை, நீங்க சொல்றதுனால நான் வர்றேன், நீங்க தான் எனக்கு பொறுப்பு, நீங்க என்னை காத்து கொள்ளுவீங்களா, என்னை நடத்துவீங்களா, என்னை கடைசி வரை பாதுகாப்பீங்களா, எந்த பாவ சோதனைக்கு விலக்கி காத்து கொள்ளுவீங்களா, என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீ என்னை நம்பி வா, நான் பார்த்து கொள்ளுவேன். அவரை விசுவாசித்து என்னை ஒப்பு கொடுத்தேன். அவரை என்னை நம்பி அல்ல, என் பலத்தை நம்பி அல்ல, அவர் எனக்கு போதும், அவர் என்னை காத்து கொள்வார் என்று அன்றைக்கு ஆண்டவர் பொறுப்படுத்தார். ஐம்பது வருடங்கள் கடந்து விட்டது. கர்த்தர் அழகாய் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசிங்க, அவருடைய கரத்தினுடைய வாழ்க்கையை கொடுங்க, அவர் அழகாய் அற்புதமாய் உங்களை நடத்துவார். கடைசியாய் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். தானியேல் ஜெயம் பெறுவதற்கு என்ன காரணம்? தானியேல் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான்.
தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தபடியால் தேசத்தில் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் ராஜா வைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. விசேஷித்த ஆவி, என்ன ஆவி? தேவனுடைய ஆவி, பரலோகத்தின் தேவனுடைய ஆவி. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த ஆவியானுடைய வல்லமையினால் தானியேல் நிரப்பப்பட்டிருந்தான். பரிசுத்த ஆவியானவர் தானியேல் மீது இருந்தார். ஆகவேதான் அவர் ஜெயிக்கிறவராய் காணப்பட்டார். ஆவியானவர் ஜெயம் கொடுக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவர்.
யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்கள். இளம் வாலிபனாக பாவத்துக்கு விலகி ஓடுகிறார். பாவ சோதனைக்கு விலகி ஓட முடிகிறது. எப்படி? ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பார்வோன் ராஜா பார்க்கிறான், இவனுக்குள்ளே தேவ ஆவி இருக்கிறது. தேவனுடைய ஆவியை பெற்ற இந்த மனிதனை போல வேறு ஒருவரை பார்க்க முடியவில்லை என்பதாக. தேவனுடைய ஆவியினால் யோசேப்பு நிரப்பப்பட்டிருந்தபடியால் அவனுக்குள்ளே ஞானம் வெளிப்பட்டது, திறமை வெளிப்பட்டது. ராஜ்யத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்து பல ராஜ்யங்களை பாதுகாக்கிற கிருபைகளை தேவன் கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்கள். தாவீது என்கிற இள வாலிபன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். சாமுவேல் அவருக்காக அந்த அபிஷேக தைலத்தை ஊற்றின பொழுது ஆவியானவர் வந்து தாவீது மீது தங்கி இருந்தார். ஆகவே அடுத்த அதிகாரம் பதினேழாம் அதிகாரத்தில் கோலியாத் என்கிற ராட்சனை வீழ்த்தும்படி தாவீதை கை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக உயர்த்துகிறான். இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் தேசத்தின் கொடியிலே பதிக்கப்பட்டிருக்கிற நட்சத்திரம் தாவீதின் நட்சத்திரம், ஸ்டார் ஆஃப் டேவிட். அதுதான் இஸ்ரவேல் தேசத்தினுடைய கொடியில் இன்றைக்கும் பதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தாவீது கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டபடியினால் ஜெயிக்கிறவராய் காணப்பட்டார். அவருடைய வாழ்க்கையிலே வெற்றி, அவர் போன இடமெல்லாம் வெற்றி, சாதிக்கிறவராய் காணப்பட்டார். அந்த அபிஷேகம் அவரை பலப்படுத்தி நடத்தினது. இயேசுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் போன இடமெல்லாம் அற்புதம் நடக்கிறது. வியாதியஸ்தர்கள் சுகமாகிறார்கள், அசுத்த ஆவிகள் ஓடுகிறது, சப்பானிகள் நடக்கிறார்கள், குருடர் பார்வை அடைகிறார்கள். எப்படி நடக்கிறது? அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டை வாசிக்கும் பொழுது தேவன் அவரை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணி இருந்தார். அந்த வல்லமை, அந்த அபிஷேகம், ஆவியானுடைய அபிஷேகம் அவரை கொண்டு தேவன் பலத்த காரியங்களை செய்ததை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஸ்தேவான் என்கிற வாலிபன், அவன் ஒரு வாலிபன். ஆண்டவர் அவனை கொண்டு பலத்த அற்புத அடையாளங்களை செய்கிறார். அவன் ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கிறது, சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுகமாகிறார்கள், பலத்த அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது. காரணம் என்ன? மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவன் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிரப்பப்பட்டிருந்தான் என்பதாக. அந்த ஆவியானவர் தான் அவனை பயன்படுத்தினார். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பிலிப்பு என்கிற ஒரு மனிதன் வருகிறான். ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. திமிர்வாதக்காரர் குணமாக்கப்படுகிறார்கள், அசுத்த ஆவிகள் ஓடுகிறது, பட்டணமே மகிழ்ச்சி அடைகிறது.
எப்படி ஒரு பட்டணமே மறுரூபமாக்கப்படுகிறது. பிலிப்புக்குள்ளே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அந்த ஆவியானுடைய வல்லமை வரும் பொழுது வரங்கள் வெளிப்படுகிறது, அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. இயேசுவை ஜனங்கள் பார்க்கிறார்கள், ஆண்டவருடைய வல்லமையினாலே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அதே ஆவியைத்தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். அதே ஆவியினால் தான் இன்றைக்கு உங்களை ஆண்டவர் நிரப்ப விரும்புகிறார், வல்லமை உள்ளவர்களாய் மாற்ற விரும்புகிறார். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இயேசு சொன்னார், அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் வல்லமையை பெற்றுக் கொள்வீர்கள். You shall receive power when the Holy Spirit will come upon you. அந்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் வல்லமை உள்ளவர்களாய் மாறுவீர்கள். அது தேவனுடைய வல்லமை, பரலோகத்தின் வல்லமை, சாத்தானுடைய வல்லமைகளை முறியடிக்கிற வல்லமை, பிசாசின் கிரியைகளை மடங்கடிக்கிற வல்லமை, வியாதியஸ்தரை குணமாக்குகிற வல்லமை, பிசாசை துரத்துகிற வல்லமை, சப்பானிகளை நடக்க வைக்கிற ஒரு வல்லமை, அற்புத அடையாளங்களை செய்கிற வல்லமை, அதை கர்த்தர் உனக்கு கொடுக்க விரும்புகிறார். வாலிபனே, வாலிப மகளே, உனக்கு இந்த வரங்களை வல்லமைகளை கொடுத்து உன்னை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். நீ போகிற கிராமத்திலே சந்தோஷம் உண்டாகும். நீ போகிற பட்டணத்துக்குள்ளே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அங்கே அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். அதற்கு தான் இந்த அபிஷேகம். எழும்பு தானியேலாக உன்னை கொண்டுதான் தேவன் தன் காரியத்தை செய்ய விரும்புகிறார்.
பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது நமக்கு விடுதலை தருகிறவர் மாத்திரமல்ல, வல்லமையும் தருகிறார். இல்லை, அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். அது ஆங்கிலத்தில் சொல்லிருக்க, you shall receive power. நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்வீங்க. என்ன வல்லமை? பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, சாபத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, சோதனை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிசாசை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஜெயிக்கக்கூடிய வல்லமையை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த வல்லமை உங்களுக்கு வேணும்ல? இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவர், அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க, அந்த ஆவியானுடைய வல்லமை எனக்கு வேணும். நான் வல்லமை உள்ளவனா, வல்லமை உள்ளவளாக இருக்கணும். நான் இனி பயந்து கோழையா நடுக்கத்தோட தோல்வி அடைந்திருக்கக்கூடாது. நான் வல்லமையோட இயேசுக்காக பிரகாசிக்கணும். அப்படி ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அப்படின்னா இப்போ அப்படியே வலதுகரம் வைத்து கொள்ளுங்க. அப்படியே வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பரிசுத்த ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தாவின் வல்லமைக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தாவின் அக்னிக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் வரும்பொழுது எங்களை வல்லமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். வல்லமையின் ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம்.
தாகத்தோடு கேட்கிறவர்களுக்கு தன்னுடைய பரிசுத்தாவியை தருகிற தேவனே, இப்பொழுது யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேலும் உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமை இறங்கட்டும், அந்த அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும். அன்றைக்கு மேலறையில நூத்தி இருபது பேர் மேல இறங்கின அக்னிமயமான நாவுகள் இப்பொழுது இவர்கள் மேலே வந்து இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் அபிஷேகத்தின் வல்லமை நிரப்புவதாக, அக்னி அவர்கள் மேலே இறங்குவதாக. இப்பொழுது அவளை நிரப்பி ஆட்கொள்ளுவீராக. பயங்கள், பலவீனங்கள், சோர்வுகள் நீங்கி வல்லமை உள்ளவர்களாய் அவர்களை மாற்றுவீராக, ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. சாத்தானை மேற்கொள்ளுகிறவர்களாய், பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகளை மேற்கொள்ளுகிறவர்களாய் அவர்களை மாற்றும்படி வல்லமையினால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே. இப்போ இறங்கட்டும் அந்த வல்லமை, அக்னி இறங்கட்டும், ஒவ்வொருவரை நிரப்பி ஆட்கொள்ளட்டும், வல்லமையுள்ளவர்களாய் மாற்றிவிடும். கர்த்தருடைய வல்லமை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் தம் வல்லமையினால் உங்களை நிரப்பி இருக்கிறார். தினமும் அந்த வல்லமையை புதுப்பித்து கொள்ளணும். தினம் நல்ல ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்தில் அவர்கள் ஜெபித்த போது அந்த இடம் அசைந்ததாம். ஜெபத்தில் வல்லமை. இனிமே உங்களுடைய ஜெபம் வித்தியாசமாக இருக்கும். நல்லா ஜெபம் பண்ணுங்க, எழுப்புதலுக்காய் ஜெபிங்க, ஆவில நிரம்பி ஜெபிங்க. அந்த அக்னி உங்கள் மூலமாய் பற்றி எரியும்படி கர்த்தர் பயன்படுத்துவார். ஆமேன், ஆமேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பர் மூலம் எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.